ஜிம்பாப்வேக்கு சுற்றுப்பயணம் செய்த நம்ம இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 5 T20 மேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுறா இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 மேட்ச் ஆல்ரெடி முடிஞ்சிச்சு. ஸோ 5வது T20 பற்றின முழு தகவலை தான் நாம இதை பற்றின பார்க்க போகிறோம். ஏற்கனவே விளையாண்ட அந்த 4 மேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது போட்டியில் இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி தோல்வி அடைஞ்சாங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக நடந்த 3 போட்டிகளிலும் கண்டினியூவாக வந்து இந்திய அணி வெற்றி பெற்று, ஸோ இந்த 5வது போட்டியாவது வந்து கண்டிப்பாக ஜிம்பாப்வே வின் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லாத்தையும் களத்தில் இறங்கினாங்க. ஸோ இதில் முதல்ல வந்து டாஸ் வின் பண்ணி பேட் பண்ண நம்ம இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான தொடக்கம் இல்லை அப்படின்றாலும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் எல்லாருமே ஆரம்பத்துல வந்து முதலாவது வரக்கூடிய வீரர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச ரன்களே வந்து அவுட் ஆயிட்டாங்க. ஸோ இதனால இந்திய அணியின் வெற்றிக்கு பெரும் நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில சஞ்சு சாம்சன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பான ஒரு ஆட்டத்தை கொடுத்தாரு சொல்லலாம். ஸோ இவருக்கு பக்கபலமா பார்த்தீங்கன்னா ரியான் பராக், அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிவம் துபே, ஸோ ரிங்கு சிங், டாப் இந்திய டீமோட டாப் ஆர்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சுமாரான ரன்களை அடிச்சு அவுட் ஆனாலும் இதில் முக்கியமான விஷயம் பார்க்க பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் நம்ம இந்திய அணியின் விக்கெட் கீப்பர். உலகக்கோப்பைக்கும் வந்து இவர் தேர்வு செய்யப்பட்டிருந்தார். ஆனால் வந்து இவரால் அங்கே மேட்ச் பிளே பண்ண முடியல. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரிஷப் பந்த் எல்லா மேட்சும் வந்து பிளே பண்ணாரு. ஸோ ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால கரெக்டாக போயிட்டாங்க. ஆனால் வேர்ல்டு கப்பும் வின் பண்ணிட்டாங்க. ஆனால் வேர்ல்டு கப் இதில் நம்ம சஞ்சு சாம்சன் இருந்தார். ஆனால் அது அங்கிருந்து வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்சிலும் இவர் இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக வந்த 3 மேட்சிலும் இவர் இருந்தார். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 5வது மேட்ச் தான் இவருக்கு விளையாடக்கூடிய அளவில் அந்த பேட்டிங்கே கிடைச்சதுன்னு சொல்லலாம். அதுவும் கிடைச்ச அந்த நேரத்தில் ரொம்ப இக்கட்டான நேரத்தில் தான் ஒரு பேட்டிங் கிடைச்சிது. ஸோ அதிரடியாகவும் பிளே பண்ண முடியுது. ஆனால் சரியான நேரத்தில் சரியான டைம்ல எப்படி விளையாடணுமோ அப்படி விளையாடி அவர் அடித்த அந்த ரன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் இந்திய அணிக்கு இந்த அளவுக்கு 167 ரன் அடிக்கக்கூடிய அளவுக்கு டீம் வந்து ஸ்கோர் போச்சு சொன்னால் அதுக்கு முழுக்க காரணம் சஞ்சு சாம்சன் மட்டும் தான் சொல்லலாம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண நம்ம இந்திய அணி தொடக்க வீரர்கள் ஜெய்ஸ்வால் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 12 ரன் தான் அடிச்சாரு. ஸோ அவர் மீட் பண்ணது 6 பால் தான், அதில் 2 சிக்ஸு, வெறும் 2 சிக்ஸ் மட்டும் தான் அடிச்சிருக்காரு நினைக்கிறேன். 2 சிக்ஸாட தலைவன் வந்து அந்த வெறித்தனமா ஆடிருப்பார் போல. 2 சிக்ஸ் அடிச்சிருக்காரு, 12 ரன்னு. அதுலேயே அதுக்கு அடுத்தபடியாக அவரு அவுட் ஆயிட்டாரு. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சுப்மன் கில். ஸோ இவர் இந்திய அணியின் கேப்டன், கொஞ்சம் பொறுப்பாக விளையாடணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைம் எடுத்திருக்காரு. 14 பால் 13 ரன் தான் அடிச்சிருக்காரு. அதில் ஒரு 4 ஒரு 6. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவரால் பெரிய அளவு ஸ்கோர் பண்ண முடியல. லாஸ்ட் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா இவர் 2 பேருமே மேட்சையே முடிச்சு விட்டாங்க. ஜிம்பாப்வேல ஒண்ணுமே பண்ண முடியல சொல்லலாம். ஆனால் இந்த மேட்ச்ல தொடக்கத்திலே இவங்க 2 பேரும் அவுட் ஆனால கொஞ்சம் நெருக்கடி ஏற்பட்டிருக்கு இந்திய அணிக்கு. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம அதிரடி மன்னன் அபிஷேக் சர்மா. ஸோ இவரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடணுன்றதுக்காகவே வந்து ஸ்பீடாக அடிக்கணுன்றதுனாலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவுட் ஆயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் நடந்த தவறு இந்த மேட்சும் நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா 11 பால்ல 14 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஒரு 4, கிட்டத்தட்ட ஒரு 6 ஒரு 4 10 ரன் வந்துச்சு.
இவர் விளையாடுறது 14 பாலு. அது அதனுடைய அவரேஜ் கணக்கு பார்த்தீங்கன்னா இவரும் அதிரடி தொடக்கம், அதாவது அடிச்சு தும்சம் பண்ணணும்னு நினைச்சுக்கிறாங்க நம்ம ஆளுங்க, ஜஸ்ட் மிஸ்ல போயிடுச்சு சொல்லலாம். ஸோ இப்படி இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா 3 விக்கெட் வந்து சரிஞ்ச நிலையில தான் சஞ்சு சாம்சன் உள்ள வந்திருக்காரு. ஸோ கண்டிப்பா வந்து டாப் ஆர்டர் வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பா நாம தான் வந்து நம்ம ஆட்டத்தை எடுத்துட்டு போகணும் அப்படின்ற விதத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவரு ரொம்ப பொறுமையா விளையாடுருக்காருன்னு சொல்லலாம். ஆனா பொறுமையா விளையாண்டாலும் அந்த அளவுக்கு வந்து நேர்த்தியா விளையாடுருக்காருன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட மனுஷன் 5 சிக்ஸ் அடிச்சு தள்ளுகிறாரு. ஸோ இது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா 58 ரன் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் அடிச்சிருக்காரு. இதுதான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா நம்ம ஸ்கோர் இந்த அளவுக்கு வரத்துக்கு காரணமே கண்டிப்பா சஞ்சு சாம்சன் தான். ஸோ கரெக்டான டைம்ல இந்திய அணிக்கு தேவையான அந்த பொறுப்பான ஆட்டத்தை விளையாடி, அது T20 மேட்சாக இருந்தாலும் எந்த அளவுக்கு கேம் எடுத்துட்டு போகணுமோ அந்த அளவுக்கு கேம் எடுத்து போயிருக்கான்னு சொல்லலாம். ஸோ தலைவர் இன்னைக்கு மாஸ் கேட்டிருக்காருன்னு சொல்லலாம். ஸோ இவருக்கு கம்பெனியா ரியான் பராக், அவர் வந்து பார்த்தீங்கன்னா 22 ரன்கள் அடிச்சிருக்காரு. ஸோ இவருக்கு அடுத்தபடியா சிவம் தூபே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 12 பால் 26 ரன் அடிச்சாரு. முக்கியமான விஷயம் தான். ஸோ அந்த எக்ஸ்ட்ரா ரன் ஏறதுக்கு காரணம் சிவம் தூபேனே சொல்லலாம். ஸோ இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங் வந்திருக்காரு. அவர் பங்குக்கு அவர் ஒரு 11 ரன் அடிச்சிருக்காரு. இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணி மொத்தமா 6 விக்கெட்டுகளை இழந்து 167 ரன்களை வந்து 20 ஓவர்ல குவிச்சாங்க. இவங்களுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா களத்துக்கு வந்து ஜிம்பாப்வே டீம் வராங்க. ஸோ அவங்களால எவ்வளோ அடிக்க முடிஞ்சுது? ஸோ 18.3 ஓவர்லேயே அவங்கள முடிச்சு விட்டாங்க. வெறும் 125 ரன்கள் தான் அவங்களால அடிக்க முடிஞ்சுது. ஸோ இந்திய அணியின் பந்து வீச்சு அபாரமாக இருந்தனால அவங்களால பெருசாக யாராலையும் ஸ்கோர் பண்ண முடியல. ஸோ ஜிம்பாப்வே டீம்ல பார்த்தீங்கன்னா மேயர்ஸ் வந்து ஒரு 34 ரன் அடிச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருமணி அப்படி அவர் வந்து ஒரு 27 ரன் அடிச்சாரு. ஸோ டாப் ஆர்டர்ல கொஞ்சம் விளையாண்டாங்க. அந்த 5 விக்கெட் முடிஞ்சுன்னா அவங்க கதை வந்து ரொம்ப அதுவும் கதி ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ டாப் 5 தான் ஓரளவுக்கு ஆடுறாங்க. மிச்சம் 5 வந்து சுத்தமாக ப்ளே பண்ண முடியாது. ஸோ 1-2 பேர் ஆடினாலும் இந்த ஸ்கோர் பெரிய ஸ்கோர் இருந்தாலும் அவங்களால சமாளிக்க முடியல. ஸோ இந்திய அணியின் பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் ஜிம்பாப்வே அணியை பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றியோட இந்த சீரீஸை முழுவதுமாக இருக்காங்க. ஸோ 5 மேட்ச் கொண்ட இந்த T20 சீரீஸை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து 4 மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அடி பொழந்து கட்டாங்க சொல்லலாம். ஃபர்ஸ்ட் மேட்ச் நடந்த தோல்வியை தவிர்த்து இந்திய அணி அதுக்கு அடுத்தபடியாக சுதாரிச்சிட்டாங்க. ஸோ உலகக்கோப்பையை வின் பண்ண நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா முதல் மேட்சை தோத்தது உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக ஒரு தோல்வியை வந்து நம்ம கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு தான் சுப்மன் கில் தலைமையிலான இந்திய அணி பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்பட்டு இந்த 4 மேட்சை வந்து கரெக்டாக வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால சீரீஸை வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்ல சிறப்பாக செயல்பட்ட நம்ம விக்கெட் கீப்பர் சஞ்சு சாம்சன் வந்து பார்த்தீங்கன்னா மேன் ஆஃப் the மேட்சுக்கு வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இதில் அவருக்கு கொடுத்தல பெரிய விஷயம், பெரிய மாற்று கருத்தே இல்லை. மனுஷன் வந்து கரெக்டான டைம்ல ஒரு இக்கட்டான சூழ்நிலை யார் சிறப்பாக விளையாடுறாங்கன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை சஞ்சு சாம்சன் சூப்பராக பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். ஸோ ஜிம்பாப்வே அணிக்கு ஜிம்பாப்வே இந்த சுற்றுப்பயணத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக போன நம்ம இந்திய அணி முதல் வேர்ல்டு கப்பை வின் பண்ண முதல் சீரீஸை வந்து கைப்பற்றிருக்காங்கன்றது சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய அனைத்து தகவலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பதிவு மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்கள் கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் இது போல கிரிக்கெட் சம்பந்தமான ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.